இன்னும்
அண்ணனா போயிட்டாரு. வாடா போனு.
வாழ்க பெண்மணியாலே பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று மனதால் வசனத்தில் வாழ்த்துக்கள் கூறினாலும் கூட கானப்பிரிய நாரதன் அல்லவா, எனது கானத்தால் உன் மனதும் குளிரும் அளவிற்கு எனது வாழ்த்து அமைய வேண்டும் என்று ஆசை கொண்டு நான் மனமாலையும்
எப்படி
ஐஸ் கட்டி வச்சு பாருங்க, நல்லா குளுகுளுன்னு இருக்கும்.
மனமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம்.
மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம்.
அண்ணன் விழிகள் கண்ணீர் மழையில் நனைந்தே நான் வாழ்த்தினேன். மனமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். தாளம்பு கைகளுக்கு தங்கத்தில் செய்த காப்பு, வாழைப்பூ கண்களுக்கு வைரத்தில் செய்த காப்பு. தாளம்பு கைகளுக்கு தங்கத்தில் செய்த காப்பு, வாழைப்பூ கைகளுக்கு வைரத்தில் செய்த காப்பு. உன்னண்ணன் போட வேண்டும், ஊரெங்கும் காண வேண்டும். கல்யாண நாளில் இங்கே நாடகமும் நடத்த வேண்டும். சின்னஞ்சிறு கிளியே வா, செம்பவள கொடியே நீ வா. பிறைவோல் முதலில் அணியும் திலகம் மகளே நீ வாழ்கவே. மனமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். வாழ்க பெண்மணியாலே பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்கள் கூறினால் கூட தங்களை யார், என்ன, எங்கிருந்து வருகிறீர்கள், எல்லா விவரமும் உங்களை பற்றி தெரிந்திருந்தாலும் கூட உங்கள் வாய்மொழி கூற என் செவி குளிர கேட்க வேண்டும் என்று உங்களிடம் பல கேள்விகளை தொடுக்க ஆசைப்படுகிறேன். கேட்டதற்கு தக்கவாறு பதில் வருமா?
கேளுங்க சுவாமி.
கண்டிப்பாக. ஏன்னா கேள்விகள் கேட்பதெல்லாம் வளர்வதற்காக.
பகுத்தறிவு உணர்வதற்கு.
அப்ப கேள்விகளை கேளுங்கள் என்ற வரை பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய கேள்வியாக கதைப்பாடல் மூலமாக வந்து விழிக்க கண்டு மொழி மாதே,
ம்.
வந்து வேலி கற்கண்டு மொழி மாதே.
வந்து விழி வந்து விழி வந்து விழி வந்து விழி வந்து விழி வந்து வந்து விழி வந்து விழி கற்கண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் மாதர்கள் சொல் கோதே.
ஏன்னா இது வந்து ஏன்னா இது பாஸ்கர சுவாமிகள் எழுதிய பாடல். ஆனா நான் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, ஏன்னா பல வருடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கு நம்ம சந்திச்சிருக்கோம்.
எப்படி?
ஏன்னா உங்களை மாதிரி நல்ல அறிவுபூர்வமான ஆட்கள், நல்ல படித்தவர்களை சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம் சரி.
எப்பவுமே அதற்கான ஓய்வு கிடைக்கும் போது ஓய்வு எடுப்போம். ஆனா நீங்க பேசும்போது எனக்கு தூக்கமே வரல.
ம்
நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றதுல என்னுடைய முழு கவனமும் இருந்தது.
ம் சரி.
அதில் உங்களை உண்மையாவே பாராட்டணும்.
ஆ ம்
மக்களுக்கு தேவையான தெரியாத பல கருத்துக்கள் வந்து சொன்னீங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கு.
ம்
எங்க பாஸ் பாஸ்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய பாடல் இல்லாம சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய பாடலை பாடுங்க.
ம் அப்படிங்களா?
ம்
கண்டிப்பா பாடல் உண்டு. ஏன்னா இருப்பதை வைத்துக் கொண்டு இல்லை என்று மறைக்கக்கூடாது. ஆனால் மறைக்கக்கூடிய விஷயத்தில் கண்டிப்பாக எதை மறைக்க வேண்டும் மறைக்க வேண்டும். அதுபோல மறைக்காமல் பாடலை எடுத்து எம்ப ஆசை எண்ணம் உள்ளமும் இயங்குகிறதுனால்
ஏன்னா நம்ம இரண்டு பேருமே வளர்ந்த இடம் ஒன்றுதான். ம் இப்ப இருக்கிற இடம் வேணா வேறையா இருக்கலாம், ஆனா வளர்ந்த இடம் ஒன்று.
வேற இருக்கலாம், வளர்த்த இடம் ஒன்று அப்படி அப்படிங்கிற காரணத்தால் சங்கரதாசாமி எழுதிய பாடல் என்னவென்றால், எக்குலத்திலே யோதி தாய், எக்குலத்திலே யோதி தாய் இத்தருணத்தில் புகழாயோ அம்மா அம்மா,
ம் அருமை அருமை.
எக்குலத்திலே யோதி தாய் இத்தருணத்தில் புகழாயோ அம்மா அம்மா.
மிக்க வழி பெற்றிடும் மிக்க வழி பெற்றிடும் புறக்குளத்தில் உத்தே முனியே.
அன்புடனே உனை ஏந்த, அன்புடனே உனை ஏந்த தந்தை தாய் பெயர் என்னதோ அம்மா அம்மா.
தந்தை பெயர் தந்தை பெயர் நம்பி என்பார், தாய் பெயர் மோகினி என்பார். சுவாமி சுவாமி சுவாமி.
அப்ப கதை பாடல் என்பது கண்டிப்பாக உண்டு. அதனை மறுத்து காலத்துக்கு தகுந்தாறு போல பாஸ்கர் ராசர் கொடுத்தார்கள். அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா படித்தவர் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, உலகத்துல யாருக்கு சிறப்பு தெரியுங்களா?
ம்
மன்னர் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்புடையான். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு நாட்டினுடைய அரசன் இருக்கான் அப்படின்னா அரசன் என்பவன் அந்த நாட்டுக்குள்ள மட்டும்தான் பேர் வாங்க முடியும். வெளியில வெளியில போயிட்டான் அப்படின்னா அடுத்த நாட்டு அரசனுக்கு இங்க மதிப்பு கிடையாது. ஆனா படித்த அறிவாளிக்கு இந்த உலகத்துல எங்க போனாலும் மதிப்பு உண்டு. அதனாலதான்
பரவாயில்ல, நல்ல அருமையான பேச்சு. ஏன் அப்படின்னா அதனாலதான் திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னாரு.
ஆ
இந்த குறளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, படிச்சவங்க எல்லாருமே பெருமை அடைய முடியாது.
ஆ ஆ ஆ
படிச்சவங்க எல்லாருமே பெருமை அடைய முடியாது.
ஆ ஆ
எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க. அவனை பார்த்தா படிச்சவன்பா அப்படின்ற தகுதியை பெறணும் அப்படின்னா படிப்பிற்கேற்ற மாதிரி நம்மளுடைய பண்புகளும் குணத்தையும் வளர்த்துக்கணும் இல்லையா?
ஆ ஆ
அதான் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆ
படித்ததை போன்று நல்வழியில நடந்து கொள்பவனே படித்தவனுக்கு அடையாளம்.
ஆ. அதுபோல பாருங்களே, அட்டாலும் பல்சுவை குன்றாத அளவலாய் நட்டாலும் நண்பல்ல நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே.
ம் ம் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் நாங்க.
ஏன்னா பாலை எவ்வளவுதான் காய்ச்சினாலும் கூட சுவை மாறாதான். அது போல வெண் சங்கை எவ்வளவு படித்தவர் படித்தவரோடு சேர்ந்தால் நல்ல ஒரு விவாதங்கள், நல்ல சொற்கள் பிறக்கும்.
ம்
அதுபோல காக்கை என்பது படிக்காத முட்டாள் போய் பணத்தை குத்துறதுக்கு சமமா. அதனாலதான் பாருங்களே, படித்த அறிவாளிகள், உண்மையிலே சொல்றேன், நல்லா படிச்ச ரெண்டு பேர் ஒண்ணு சேர்ந்தாவே கண்டிப்பா பிரச்சனை தான். ஏன் தெரியுமா? இதற்கு சான்று எடுத்துக்காட்டே உண்டு. சோழ நாட்டுல பாத்தீங்கன்னா புலவர்கள் இருந்தாங்க. கம்பர் இருந்தார், அவை பிராட்டி இருந்தார்.
சரி.
அவை பிராட்டி அவ்வப்போது வந்து போற வழிபோக்கர் மாதிரி. ஆனா கம்பர் இருந்தாரு. கம்பருக்கும் அவை பிராட்டியும் பிராட்டியும் பிடிச்சிக்காது. கம்பருக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் பிடிச்சிக்காது. அந்த கம்பருக்கும் புகழேந்தி புலவருக்கும் பிடிச்சிக்காது. ஏன்னா ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கும் பொழுது எல்லா சீதனத்தையும் கொடுத்தாங்க. அதுபோல பாண்டிய நாட்டிலிருந்து இளவரசியை சோழ நாட்டுக்கு கொடுக்கும் பொழுது புகழேந்தி புலவரை பாண்டிய மன்னன் சோழ மன்னனுக்கு பரிசா கொடுத்தாரு. சரிங்களா? அப்ப அங்கிருந்து வந்தவனா இருந்தா இந்த புலவர் அப்படின்னு சொல்லி ஒட்டக்கூத்தரு புகழேந்தி புலவரை இழிவுபடுத்திக்கிட்டே இருப்பாராம். அந்த இழிவுக்கெல்லாம் அஞ்ச மாட்டார். ஏன்னா படிச்சிருக்காருல அவரு. அதனால தன்னுடைய கவி பாடும் திறமையால் என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு கவி பாடுனா அந்த கவிக்கு மறுகவி கண்டிப்பா பேசிடுவாராம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, இவர் பேசக்கூடிய கவியை ஏகவசனப்படுத்தி அந்த க கவிக்குள்ளேயே பதில் வைத்து அவருடைய புகழை கெடுக்கும் அளவிற்கு மறுகவி இருக்குமா. அப்ப ஒரு கவி தோன்றுது அப்படின்னா அதுக்கு எதிர்வாதம் பண்ணதுக்கு இன்னொரு ஆள் வேணுமா. அதனாலதான் தவத்திற்கு தமிழுக்கு குலத்திற்கு தவத்திற்கு சகலத்திற்கும் சுவைகள் சுரங்கள் திக்குகள் கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறந்து போகும்.
பசி வந்தால் மரம் கோணால நூலை பிடி,
மனம் கோணினால்தான் நூலை படி.
தான் கற்றதை பிறறிய பகிர் இல்லையே கற்றோரிடம் சென்று நுகர் அப்படின்னு இருக்காங்க.
மரத்தில் மறைந்தது மாமத யானை, மாமத யானையை மறைத்தது மரம் அப்படின்றாங்க.
ஆ ஆ
நல்ல அருமையான பேச்சு. அந்த பேச்சை அப்படியே வச்சுக்கிட்டு புராணத்துக்குள்ள நுழைஞ்சிருவோமா?
எப்படி?
அப்படின்னா ஒன்று தொட்டு பேசணும் அப்படின்னா எதை வேண்டுமானாலும் அதை உட்புகுத்தி பேசக்கூடிய அளவிற்கு திறமை இருக்குன்றதை நான் அறிஞ்சுக்கிட்டேன்.
சரி
ஆனா அது புராணத்தினுடைய அடிப்படையில இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி.
ஏ, படித்தவன் கெட்டதுண்டு, கெட்டவனும் மீண்டும் படிச்சதுண்டு. படிச்சவன் கெட்டது எங்க?
எங்க
பஞ்சபாண்டவர்கள் எத்தனை பேரு?
அத நீ பஞ்சம்னு சொல்லிட்டியா? பஞ்சம்னாவே அஞ்சு. தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஐந்து தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரியலையே.
அப்படியா?
ம், என்ன பண்றது?
ம்.
பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேரு, கௌரவர்கள் எத்தனை பேரு?
கௌரவர்கள் மொத்தம் நூறு பேரும் பெண் ஒருத்தி இருந்தா துச்சலைங்கிற நூத்தி ஒன்னாவது பெண்.
துச்சலை.
ஆமா.
பாருங்க, இந்த இரண்டு வகுப்பினருக்குமே பாடம் எடுத்தவர், வில்வித்தை கற்றுத்தந்த குரு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரவாயில்லைங்க, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
துரோணாச்சாரியார். அப்படியா?
இப்ப உங்களை அப்படியே வந்து ஊர்ல உட்கார வச்சுட்டு போலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே.
அப்படியா? நான் நினைச்ச உடனே ஊருக்கு எங்க வீட்டுக்கு கூட்டி போயிடலாம்னு நினைச்சேன், பாடம் சொல்லி கொடுக்க.
ஆ, என்ன நீங்க இல்ல என்ன என்ன நீங்க எல்லாரும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுல இருக்கீங்களே, என்ன?
அப்படி இல்லம்மா, நல்ல படித்த அறிவாளியெல்லாம் வீட்டுக்கு கூட்டி போயிடுறது நான் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ம், ஆ, அப்படியா? தேடிட்டு இருக்கீங்க. நீங்க என்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு என்கிட்ட.
உங்கள்கிட்டயா?
எப்படின்னா, கம்பனுக்கு அவை பிராட்டிக்கு ஆகாது நீங்க, கம்பனுக்கு ஒட்ட குத்தருக்கு ஆகாது நீங்க.
எப்படி? ஆமா ஆமா.
எல்லா ஆண்கள் ஆண் புலவர்களுக்கும் பெண் புலவராக இருந்த அவை பிராட்டிக்கு ஆகாது. ஒரு பெண்ணு அனைத்து ஆண்களையும் தூக்கி சாப்பிட்டா ஒரு பெண் தானே.
சரி.
ஆஹ், அப்ப அவ என்னென்ன பண்ணான்ற சாதனையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை எடுத்து சொல்லணும், எடுத்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
புராணத்துக்கு போயிருவோம்.
இல்ல இல்ல, எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டான்னு சொன்னீங்கல்ல, இவளுடைய திறமை இருந்துச்சு பாடுனா, அது போல கம்பருக்கும் திறமை இருந்துச்சு அப்படின்னு முடிஞ்சிருக்கணும்ல.
ம் ம் அப்படி கிடையாதுல்ல.
அதே நான் தூக்கி சாப்பிட்டா? அங்க ஒவ்வொரு சொல் இருமா, ஒரே ஒரு சொல் எந்த சொல்ல சொன்னாலும் சொல்லை சொல்லும் பொழுது யோசித்து பேசுபவன் அறிவாளி.
ஏன்னா
யோசிக்காம பேசிவிட்டு யான் தான் இந்த வசனத்தை பேசணும்னு சொல்லி பின்னாடி யோசிக்காத முட்டாள்.
பேசிட்டு யோசிக்கிறவன் முட்டாள். ஆமா, ஏன்னா தன்னை தானே அறிவாளி என்று நினைப்பவன் முட்டாள் ஆகிறானா, தன்னை முட்டாள் என்று எண்ணுகின்றவன் எப்போதாவது அறிவாளி ஆகிறான் சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார்.
சரியா? சரி. அப்படியா?
அந்த எண்ணங்கள்லாம் எனக்கு எப்போதுமே மனதுக்குள்ள இருக்கும். இப்ப என்ன அப்படின்னா, தூக்கி சாப்பிட்டா அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எவ்வளவோ ஆண் புலவர்கள் இருந்தாலும் மன்னனாகப்பட்டவர் கேட்கிறார், நான்கு கோடி பாடல்களை நீங்க எழுதிட்டு வரணும் ஒரு இரவுக்குள்ளேன்னு கேட்கிறாங்க.
என்ன காரணம்? சரி, நான்கு கோடி பாடல்.
நான் எத்தனை கோடி? நான்கு கோடி பாடலை ஒரு இரவுக்குள்ளே எழுத முடியுங்களா ஐயா? இது சாத்தியப்படக்கூடிய விஷயமா?
ம் ம் ம்
முடியாது. யாருனாலையுமே முடியல. அவ்வளவு ஆண் புலவர்கள் இருந்தாங்க, யாருனாலையுமே முடியல. ஆனா அவ்வை பிராட்டி நான்கு கோடி பாடல்களை எழுதிட்டு போய் பாண்டிய மன்னனிடம் தன்னுடைய புலமையை காட்டி பெருமை சேர்க்கலையா? அந்த நான்கு கோடி பாடல் என்ன?
அப்படியா?
மதியாதார் முற்ற மதித்தொருக்கால் சென்று மிதியாமை கோடி பெறும், உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும். மீதி ரெண்டை நீங்க சொல்லுங்க பாப்போம்.
மீதி ரெண்ட நான் சொல்லணுமா?
நீங்க சொல்லுங்க. ம்.
அப்படியே இருங்க. அதாவது
கோடானு கோடி கொடுப்பினும் குறிப்பிருந்தால் தம்மோடு கூடுதல் கோடி பெறும், கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கூடாமை கோடி பெறும் அப்படின்னு நாலு பாட்டுல நான்கு கோடி அர்த்தத்தை வைத்து கொடுத்தாள்னா ஒரு பெண்ணு.
ம் ம்
அப்ப எவ்வளவு பெருமையான விஷயம்.
அப்படியா? கண்டிப்பா உண்டு. ஏன்னா புலவர்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்டம் உண்டு. பாருங்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிறப்புக்காக பாடினார்கள். காசுக்கு பாடுறவர் கம்பர், கூழுக்கு பாடுறவர் அவ்வை.
ம். அவை
சரிங்களா? வெட்டி பாடமும் ஒட்ட பாடமும் பிறந்தவர் யாருன்னு கேட்டா புகழேந்தியும் ஒட்டக்கூத்தரும்.
ஒட்டக்கூத்தர், ஒட்டக்கூத்தர்.
சரிங்களா?
ஆனா நான் ஞானத்துல அவை பிராட்டியை போட்டோம்
ஆனா கருணைக்காக பாடுறவர் யாருன்னு கேட்டா அருணகிரிநாதர் கருணைக்கு பாடினாரு. சிறப்பு உண்டுல்ல. ஆனா பாருங்களே, இந்த அவ்வை பிராட்டி என்ன பண்றா, சோழ நாட்டுக்குள்ள மன்னன்ட்ட நாலு கோடி பாடல் பாடினான்னு சொன்னீங்கல்ல, பாடி முடிச்சுட்டு வர்றா.
இருக்குல்ல. சரி, ஆமா,
எங்க வீதி வழியா வந்து கொண்டிருக்கிறாள்.
நடைபாதையாக.
எதற்காக? பாண்டிய நாட்டை அடைவதற்காக.
ம்,
அப்ப வரும் வழியில ரொம்ப தாகம் பசிக்குது அப்படின்னு நினைச்சு களைப்புல போய் உட்கார்றா ஒரு இடத்துல.
சரி,
உட்கார்ந்தவனையும் அந்த வீட்டுல ஒரு பெண்மணியால் இருக்கா. அந்த பெண்மணியால் பார்த்து, அவை பிராட்டியே உன் பாட்டை கேட்டு ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, பரவாயில்ல நீ இவ்வளவு களைப்பா வர்றீல்ல, உனக்கு மோர் எதுவும் வேணுமா இல்ல கூழ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டவனையும், சரி பெண்மணியால் தர்றா ஆசைப்பட்டு குடிப்பான்னு சொல்லி அந்த திண்ணையில மயக்கமா படுத்திருக்கா. படுத்திருக்கும் பொழுது கூழை கொண்டாந்து கொடுத்தாச்சு. கொடுக்குற கூழை நான் குஞ்சா குடிக்க முடியும்? எப்படி குடிக்க முடியும்?
அண்ணாந்து தானே குடிக்கணும்.
அண்ணாந்து குடிக்கும் பொழுது சுவற்றில் வாசகம் எழுதியிருக்கிறது, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே எழுதியாச்சு. என்னடா பாடல் எழுதியிருக்கே அப்படின்னு சொன்னவனையும், ஒரு பாடல் தான் நான்கு அடி கொண்டு அந்த வெண்பா நிரப்பப்பட வேண்டும். ஆனா ரெண்டு அடியில இப்படி தொங்கிக்கிட்டு இருக்குதே, இந்த பாடல் முழுமை வரலையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது வந்தாரு யாரு? கம்பரு. ஆயிரம் பொற்காசு கொடுத்தா பாடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா என்கிட்ட இருந்தது என்ன தெரியுமா? ஏழை நான் ஐநூறு பொற்காசு தான் இருந்துச்சு.
ஏக்கர் கணக்குல வச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஐநூறு பொற்காசு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐநூறு பொற்காசை கொடுத்தேன். இந்த ஆளுக்கு இருக்கிற திமிரு பாதி பாட்டை பாடிவிட்டு போயிட்டாரு. அப்படிங்கும் பாதி பாட்டா என்ன எழுதிருக்கு? தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே. அப்படின்னா என்ன பொருள் தெரியும்?
அண்ணாவ துஞ்சோழ மண்டலமே.
மண்ணாவதும் சோழ மண்டலமே அப்படின்னா தெரியுமா? நீங்க சீர் பிரிக்காம சொல்லி நான் சீரை பிரிச்சு சொல்றேன், சரிங்களா?
பிரிக்காதீங்க எதையுமே, நல்லா இருக்காது.
அப்படி இல்லை, பிரிச்சா தான் நல்லா இருக்கும். ஒரு நாத்தை விதைச்சு விட்டுட்டோம்னா அதை பிரிச்சு நட்டா தான் சிறப்பு.
இருக்கட்டும். பிரிக்க வேண்டிய இடத்துல பிரிக்க வேண்டியதா, சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்க வேண்டியதா, வெட்ட வேண்டிய இடத்துல வெட்ட வேண்டியதா, ஒட்ட வேண்டிய இடத்துல ஒட்ட வேண்டியதா.
அப்படியே விட்டோம்னா வச்சுக்கோ. அப்ப என்ன ஆச்சு?
ம்,
அந்த பாடல் முழுமை பெறாம இருக்கவும் நீ எனக்காக என் பசியை தீர்த்துக்க கூழ் கொடுத்திருக்க, அதுக்காக பாடலை நிரப்புறேன் அப்படின்னு தண்ணீரும் காவிரியை தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே அப்பெண்ணாவால் அம்பையர் சிலம்பி அரவிந்தத்தால் அணியும் செம்பூர் சிலம்பி சிலம்பு.
சரி.
நீ காலில் நீ காலில் ஓட்டிருக்க சிலம்பு, இந்த சிலம்பு மாதிரி இந்த உலகத்திலே சிலம்பு இல்லை அப்படின்னு சொல்லி அப்ப சிலம்பையும் சேர்த்து பெருமைப்படுத்தி அவ சிலம்பி சிலம்புங்கிறத அவ காலில் போட்டிருக்கிறது.
செப்பர் சிலம்பே சிலம்பு. ம், பரவாயில்ல. அப்ப அவ்வை பிராட்டிக்கு எவ்வளவு பெரிய பெருமை இருக்கு இல்லையா? சிலம்பி என்ற பெண்ணு
சிலம்பி அப்படிங்கிறத பெண்ணோட பேரு.
பெயர்.
சேர்த்து பாடினா இவ்வளவு பாட்டு பாடினான்ல.
ஆ, பாடல.
ஆனா இருவே அந்த அவ்வை பிராட்டிய யாராச்சும் கம்பருக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? கம்பர் கவி சக்கரவர்த்தி கம்பர். கம்பர் வீட்டு கட்டு தெரியும் கவி பாடும். கம்பர் வீட்டு நாய் கூட குறைக்கும் போது கவிதையா குறைக்குமா? அப்ப விருத்தம் என்னை முன்பாவிற்கு உயர் கம்பன். எல்லாத்துலயுமே கொண்டு போய் முடிச்சாங்க. எல்லா இடத்துலையும் முடிக்க காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம நிக்க காரணமே கலைவாணியுடைய அனுக்கிரகம். கலைவாணி ஒவ்வொரு இடத்துலையும் அனுக்கிரகம் பண்ணிக்கிட்டே இருந்தா. ஆனா அந்த அவ்வை பிராட்டிக்கு பிறந்தவரையும் அனுக்கிரகம் பண்ணா. கவி பாடணுங்கிற திறமை வரணும்னா என்ன வேணும்? கலைவாணியுடைய அனுக்கிரகம் வேணும். இட்டமுடன் இந்தலையில்
இன்றபடி என்ன எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானோ முட்ட முட்ட பஞ்சமையானாலும் பாரம் அவனுக்கு நெஞ்சமே அஞ்சாதிரு அப்படின்னு பிறந்த உடனே கவி பாடினா இல்லையா அவ்வை பிராட்டி?
முட்டை முட்டை பஞ்சமையானாலும் பாரம் அவனுக்கு என்ன இந்த அப்ப பிறந்தவனை கவி பாடினாலும் கூட கவி சக்கரவர்த்தி கம்பன் தான் பேர் வாங்கினான்.
என்ன காரணம் தெரியுங்களா?
காரணம் உண்டு, சொல்லுங்களே.
நான் சொல்றேனே, எங்க நீங்க சொல்லுங்களேன்.
கண்டிப்பா உண்டு. ஏன்னு கேட்டா
இல்ல நீங்க சொல்றீங்க, இல்ல நான் நீங்க சொல்லட்டுமா இல்ல நான் சொல்லட்டுமான்னு மக்கள் சொல்லட்டும்.
அப்படியா கவி சக்கரவர்த்தி ஏன் பேர் வந்துச்சுன்னு
அம்மா நாடகத்தை கவனிக்கிறீங்க அப்படித்தானே?
கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவி பாடுன்னு சொல்றோம்ல.
இப்ப ஆண் புலவர்களை எல்லாம் தோற்றவர் யார், தோற்கடித்த ஒரு பெண் யாரு அப்படிங்கிறீங்கன்னா அவ்வை பிராட்டி தான்.
சரி,
ஆனா அவ்வை பிராட்டிக்கு இல்லாத பல பட்டங்கள் வந்து கம்பனுக்கு கொடுக்கப்படுது. அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா?
எப்படி?
ரொம்ப பேச வேண்டாம், ஏன்னா படித்தவர்கள் ரொம்ப பேச வேண்டாம், ரத்தின சுருக்கமா அப்படி பேசிட்டு போனா நல்லா இருக்கும்.
ரத்தின சுருக்கம்.
இப்ப அவ்வை பிராட்டி சாதாரண ஒரு ஒரு புல தமிழில் புலமை வாய்ந்த ஒரு பெண், அவ்வளவுதான்.
சரி,
ஆனா கம்பன் யாரு? சோழ நாட்டு மன்னனுடைய அவை அவை புலவராக இருந்தார்.
அவை புலவர்.
இப்ப இன்றைக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா அரசாங்க உத்தியோகம் மாதிரி அன்றைக்கு அவர் அரசாங்கம்.
அன்றைக்கு எப்படி?
அதனாலதான் ஒரு கவி பாடுனா அவை பிராட்டி கம்பனை கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவர் தவறாக பாடினாலும் அதை ஆதரிப்பதற்கு பத்து பேர் இருந்தாங்க கூட்டத்துல. அப்ப போய் பாக்குறான், விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிர வேண்டும். எப்படி பாருங்க, எப்படி ஒரு பெண்ணுடைய புலமையை பாருங்களேன், அப்படி திட்டாம திட்டுறா.
திட்டாம.
விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், இவனை எப்ப எப்பனாலும் ரெண்டு பேரும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும்.
ம், இந்தம்மா யார சொல்ற?
கம்பனை
திருப்பி நான் சொல். இப்ப பாரு.
சரி சரி அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம்.
சரி,
ஏன்னா நான் எப்பயுமே படித்ததை மட்டும்தான் பகிர்ந்துக்கணும். இந்த இந்த ஜாடை பேசுறதுதான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அப்படியா? ஆ
அந்த மாதிரி பெண்ணு நான் கிடையவே கிடையாது. விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிர வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும்.
ஆ ஆ ம், இடுப்புல
அரையதனில் என்ன? இடுப்புல. அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், இவன் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று என்று கூறுவன் இருக்கார்.
வேண்டும்.
அவை பிராட்டி பாருங்க எப்படியெல்லாம் திட்டாம திட்டுறா அப்படின்னு.
ஏன்னா
அதனால வான்குருவியின் கூட வல்லருக்கு தொல்கரியான் தேன் சிலம்பு யாவருக்கும் எரிதல் யாம் பெரிதும் வல்லமோ என்று பெரிதும் சொல்ல வேண்டாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று எளிது. பேர்பட்ட கவி பாத்தீங்களா? அது மட்டுமா, காணாமல் வேண்டதெல்லாம் கத்தலாம், கற்றோர் முன் கோணாமல் வாய் திறக்க கூடாது,
நானாமல் பேச்சு பேச்சு என்ன பெருமுனை வந்தகால் கீச்சு கீச்சு என்னமாம் கிளி.
கீச்சு கீச்சு என்னமா கீ. எவ்வளவு கவி பாடி இருக்கிறாள் இல்லையா?
பாருங்களேன், நீங்க சொன்னீங்க அந்த பெண்மணியால் அவை பிராட்டி என்ன பண்ணா போய் நேரடியா கம்பரை பேசல, கம்பரை ஆதரித்தானே குலோத்துங்க சோழ மன்னன். குலோத்துங்க சோழ மன்னன் ரெண்டு பேர் இருந்தாங்க. முதல் குலோத்துங்க சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஆனா இருந்தது இரண்டாம் குலோத்துங்க சோழன், சரிங்களா? அந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனை காரணம் உண்டு. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், ஆறு காண்டத்தை எழுதினானே கம்பன். அவனை விடவாடா பெரிய புலவர் வேணும்னு சொல்லி புகழ்ந்து பேசின யாரு? சோழ மன்னன். அந்த இடத்துலதான் போய் குத்தி காமிச்சா, விரல் நிறைய மோதிரம் வேணும், விரல் நிறைய மோதிரம் போட்டு பணக்கார புலவரா வேணும்.
இதுதான் நான் பேசிட்டேன்ல. அது மாதிரி பாருங்க, விளக்கத்தை நான் சொல்லிட்டேன்.
இல்ல அதுக்கு விளக்கத்தை சொல்றேன் பாருங்க.
ஏன்னா சோழ மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா, அவ்வை பிராட்டி நடந்து போய் களை புடிச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தானா.
எப்படி? சரி,
யாருமா நீ, எந்த நாட்டுக்காரிமா நீ, இந்த ஏன் நாட்டுல வந்து உட்கார்ந்துருக்க, உனக்கு என்ன காரணம், இங்க உட்கார்ந்துருக்கிறதுக்கு என்ன தேவை உனக்குன்னு கேட்டாராம்.
ஆ ஆ
சோழமனுடைய பேச்சு ஆணவம் தெரிஞ்சுதான், இது ஏன் நாடு அப்படின்ற ஒரு உரிமை தெரிஞ்சுதான்.
ஆ ஆ ம் ஆ
அப்பதான் அவ்வை பிராட்டி கவி பாடினானா, கான் நொந்தேன் நொந்தேன் கடுகு வழி நடந்தேன், யான் வந்த தூரம் மெலி மெலிதென்று கூனல் கருந்தேனு கண்ணாந்த காவிரி சொன்னாடே இருந்தேனுக்கு எங்கே இடம்னு பாடினானா.
ஆ ஆ ஆ
இந்தாடா இது உனக்கு நிரந்தர இடம் இல்லை.
உன்னை கொண்டே உடையும் பாத்துக்க. ஏதோ பேசுறேன்னு விட்டுட்டு போனா இந்த ராவா இந்த இப்ப இப்ப பாரு வருது.
இல்ல இல்ல சாமி, சிரிக்கிறாங்களா? இல்ல நீங்க எல்லாம் சிரிக்கணும்னு தான் நான் அப்படியெல்லாம் பேசுறேன் அப்படின்னு.
நீங்களாம் ரசிக்கணும்னு பேசுறாங்களா என்னை வாடா போடான்னு.
சச்சா அப்படியெல்லாம் இல்லை, உங்களை இல்லை, அவ்வை பிராட்டி.
இந்தாடா இப்ப இப்ப வரும் பாரு.
ஏன்னா அவ்வை பிராட்டி கிழவி இல்லையா? கிழவி அப்படின்னா பெரிய ஆளுதான் இல்லையா? வயதிலும் சரி அனுபவத்திலும் சரி.
சரி.
சோழமண்ணே சின்ன பிள்ளை தானே, அதனால அப்படி பேசுறாங்க.
ஆ ஆ
நீ உன்னுடைய இடம் உனக்கு என்றைக்குமே நிரந்தரமான இடம் கிடையாது.
ஆ
யாருக்குமே தான் இருக்கக்கூடிய இடம் யாருக்குமே நிரந்தரம் கிடையாது.
ஆ
அதனாலதான் பிறப்பு இறப்பு தம்பி, பிறப்பு இறப்பு இடைகள் வந்தது இறைவன் தந்தது.
ஆ ஆ ஆ ஆ
ஆணவத்தை அழிப்போமேயானால் இறைவன் தாமாக வந்து தம் திருவடிகளை தம் மீது வைப்பான் என்பது இறை நம்பிக்கை.
ஆ ஆ
இப்ப இறை நம்பிக்கை எங்க தெரியுமா பார்க்கலாம்?
எப்படி?
இப்ப இவ்வளவு பேர் இருந்தாலும் ஒரு அம்மா எந்திரிச்சு வந்து பணத்தை என் கையில கொடுத்துட்டு போனாங்கல்ல, எவ்வளவு பேர் இருந்தாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
ஆனா அந்த இறை நம்பிக்கை, இறை சக்தி பாருங்க, யாரு கையில அந்த செல்வத்தை கொடுத்தது?
ஆ ஆ
என் கையில வந்தது. ஆனா மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூணுமே இல்லாத ஆளு நீங்க. அதை பற்றி நினைக்கவே கூடாது.
காசு கொடுக்குறாங்கன்னா கடவுள் மாதிரி தெரியும் போலயே.
ஆமா, ஏழையின் சிறப்பை இறைவனை காணலாம் இருக்காங்க.
பாருங்களே, ஒரு விஷயம் நல்லா கவனிங்க.
ஆமா,
அதே அவை பிராட்டி தான் என்ன பண்றா, கலை பெற்று போகும் பொழுது ஒரு விஷயம், ஒரு வயோதிகன், வயோதிகன்ல ஒரு ஏழையானவன் அப்படின்னு வச்சுக்கலாம், வர்றேன். வரும் பொழுது இந்த கிழவி நல்லா பாடுதே, பாவம் தண்ணி கூட தாகமா இருக்கும் போல கிழவிக்கு. அதே தண்ணி குடிக்கிறதுக்கு வழியை தேடுது, ஆனா தண்ணி குடிக்க வழி இல்லை போல.
கிழவி என்றால் தலைவி.
தலைவி என்று பொருள்.
ஆஹ் தலைவிதான்.
அதனால தொல்காப்பியர் கிழவோன் மேன கிழவி அப்படின்னு பாடி பாடுறது இலக்கணத்திலேயே பாருங்க.
ஆஹ்
அப்ப வந்த அந்த பெண்மணியால் என்ன பண்றா, ஓரமா போய்கிட்டு இருக்கா. என் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட வரியா?
கறி சோறு பிரியாணி கிடைக்குமா?
இந்தமா நான் சொல்றது கதையில.
அது இல்லையா?
அப்ப என் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட வரியான்னு சொல்லி அந்த வழிபோக்கன்னு சொல்றேன். இந்த மாதிரி நினைச்சுக்கிச்சு நமக்கு சாப்பிடத்தான் கூப்பிடுறேன்னு அவ்வை பிராட்டி போகுது. போகும் பொழுது தன்னுடைய மனைவிட்ட கேட்கணும்ல, நம்ம வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கேன் அவ்வை பிராட்டி அப்படின்னு. அது போல உள்ள நீ உட்காருமா, என் பொண்டாட்டியை போய் கேட்டுட்டு வர்றேன் நீ சாப்பிடறதுக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் பொண்டாட்டியை பாக்குறேன். பொண்டாட்டி என்ன பண்ணிருக்கானா, ஈரு பேன் குத்திட்டு இருக்கிறா. அப்படி குத்திட்டு இருக்கையில போய் சொல்றேன், நம்ம வீட்டுக்கு ஒரு கிளவி வந்திருக்குது இன்னைக்கு. எதுக்கு? பாவம் பசிக்கிறான். பசிக்குதா?
இங்க பாருங்களேன், இங்க பார்த்து பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, பார்ப்பதற்கு கண்ணு இருக்காது.
சாப்பிட்ட ஏமா
காலையில அப்புறம் இப்படி தேடிக்கிட்டு தான் காசை கையில வாங்கணும்.
அப்படியா? அப்ப வந்து என்னாச்சு, பாட்டி உட்கார்ந்துருக்கிறா. போய் கேட்கிறேன், நம்ம வீட்டுக்கு பாவம் பசியா இருக்கும் போல வந்திருக்குது, கொஞ்சம் சோறு ஈறு போட்டிருந்தா. ஏண்டா உனக்கு இருக்க திமிரு, உனக்கு நான் ஆக்கி போடுறதே பெரிய தெண்டம், இன்னும் ஒரு ஆளை வேற நீ கூட்டிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு என்ன பண்ணானா, பேனு குத்திட்டு இருந்தவ முறத்தை எடுத்துக்கிட்டு ஓடுறா. ஓடினவனையும் அப்பதான் பார்த்து கவி வாடுறா பாருங்க. இருந்து முகம் முகம் திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப ஆடினால் பாடினால் ஆடி பலமுறத்தால் சாடினால் ஓடோடத்தான். அதோடவா விட்டா இப்பேற்பட்ட பொண்டாட்டி நீ குடி வாழ்றதுக்கு என்ன தெரியுமா பண்ணலாம்? சண்டாளி சூர்பனகை தாடகை போல் வடிவு பென்றென்று கொண்டாயே தொண்டர் செருப்படிதான் செல்லா உன் செல்வம் என செல்வம் நெருப்பிலே விழுந்துறத. இந்த மாதிரி பொண்டாட்டி நீ குடியிருக்கிறதுக்கு பேசாம நீ செத்து போயிடலாம்டா அப்படின்னு சொன்னா. அப்ப வீட்டுக்கு வந்தவங்களை முகமலர்ச்சியோட வரவேற்கணும்.
முகமலர்ச்சியா? முகமலர்ச்சி அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே வரவேற்கணும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா முகமலர்ச்சியோட உப்பில்லாத போல கொடுத்தாங்க.
ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத விட, சிரிப்பிற்கு உரியவளாக இருப்பதை விட சிந்தனைக்கு உரியவளாக இருந்தா அப்படின்னா அது அவளுக்கு நல்லது, அவளுடைய குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு.
எப்படி அப்படியா? ஏன் ம் உப்பில்லா கூலிட்டாலும் உண்பது அமிர்தமாகும்.
அதனால ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உப்பில்லா.
முப்பழமுடு பாலன முகங்கெடுத்து இடுவாராயின் கப்பிய பசிகளோடு கடுப்பசியாகும் தானே.
அருமை அருமை. அதே மாதிரி திருவள்ளுவர் என்ன குறள் பாடினாரு?
மோப்ப கொலையும் அனித்த முகம் தெரிந்து நோக்க கொலையும் இருந்து.
சரி, ரொம்ப அருமையா பேசுறீங்க.
காலதாமதம் காரியக்கேடு.
காரியத்திற்கு கேடு.
பேர் என்னம்மா?
வள்ளி நம்பி நங்கை மோகினி.
அப்பா பேரு? அம்மா பேரு? எதற்கு வந்தீர்கள்?
அதே மாதிரி கதை முறைப்படி தந்தையினுடைய பெயர் காருகன், தாயினுடைய பெயர் காருகி.
அப்படியா?
ஆமா
ஏன்னா கருப்பொருள் உரிப்பொருள் இருக்குது ஒவ்வொரு நிலத்துக்கும்.
ஆமா, செல்ல பெயர்.
அது போல தகுந்தாறு போல சொன்னீங்க. அப்ப வாழ்க பல்லாண்டு. எதுக்கு வந்தீங்க? என்ன காவல்?
காவலுக்கு வந்திருக்கேன். திணைக்காவல், செந்தினை கருந்தினை.
என்ன திணை? கருந்திணை யாருக்கு? சிந்தனை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, செந்தினை முருகப்பெருமான் இருக்கு.
முருகப்பெருமானின் படைப்பதன் நோக்கம்
படைப்பதன் நோக்கம் வேண்டுதல்,
வேண்டுதல். ஏன்னா நேர்த்தி கடன், நேர்த்திக்கு வச்ச கடனை நேர்த்தி நேர்த்தி கடன்பாங்க.
நேர்த்தி கடன். இன்றைக்கு முடிக்கிறோம்.
அது நேர்த்திய நேர்த்தினா சரியாக சரியாக வைத்த கடன். அப்ப அப்படியா?
நியர்த்தி, நியர்த்தின்னு சொல்லுவாங்க. ஆமா
நாடுகள் தோறும் பாசைகள் வேறுங்கிற மாதிரி.
ஆமா. ஏன்னா முருகப்பெருமானுக்கு இன்றளவும் என்னென்ன நேர்த்தி கடன் பண்றாங்க?
அப்ப
பால் பால் காவடி எடுக்கிறாங்க, அப்புறம் காவடி எடுத்துட்டு நடந்து பாத யாத்திரை போறாங்க.
ம்
இதற்கெல்லாம் ஒவ்வொரு புராண காரணங்கள் இருக்கு இல்லையா?
காரணங்கள் இருந்தாலும் கூட அப்ப எதுக்கு வந்திருக்கீங்க?
ம் ம்
நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக நீங்க வந்திருக்கீங்க.
செலுத்துவதற்காக வந்திருக்கேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா,
என்ன சொல்றீங்க? மாப்பிள்ளை பேர் சொல்லிருங்க.
நான் எப்ப மாப்பிள்ளை பார்த்து உனக்கு சொன்னேன்?
ஏங்க நாங்க குறி பாக்குறோம், எங்களுக்கு தெரியாதா?
அப்ப குறி பார்த்து நீ மாப்பிள்ளை பார்த்து இருக்க.
எனக்கு எல்லாம் தெரியுங்க, நான் வேற நீங்க வேற.
அப்ப இருமா இருமா அப்படி இருங்க.
ஆமா
மாப்பிள்ளை பார்த்து வந்து குறி பார்க்க தெரியுது.
சரி,
நான் யார மனசுல மாப்பிள்ளை நினைச்சு குறிய உங்களால
அத நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு வேலை இல்லாம போயிடும்.
அப்படியா?
நீங்களே சொல்லுங்க.
ஒரு விஷயம் நான் சொல்றேன், ஒருவேளை நீ சொல்லிவிட்டேன்னு சொல்லி நான் உள்ள ஓடி போயிருவேன். அப்ப நாடகத்தை மாப்பிள்ளை வேற சொல்லாமே வள்ளி சொல்லிக்கிச்சே, நான் அப்ப வள்ளி ஒத்துக்குச்சு போல அப்படின்னு சொல்லி பேசிடக்கூடாது. அதனால உனக்கு பார்த்து வந்தவன் கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், செந்தில்வேலன், குகன், சண்முகன், சராசரன், ஆறுமுகன், இவ்வாறு பல நாமங்களை பெற்ற அந்த முருகப்பெருமான மணவாளனை நான் பார்த்து வந்திருக்கேன். ஏத்துக்கிறியாமா?
மனிதன் நினைப்பதுண்டு, இறைவன் அதை முடித்து வைப்பதுண்டு. எல்லாருமே முயற்சி பண்ணலாம், எல்லாருமே வாழ்க்கையில இப்படி வாழணும்னு நினைக்கலாம், ஆசைப்படலாம்.
ஆசைப்படலாம். ம் எது பேராசை?
ரொம்ப பேராசையா இருக்கிறது இதுதான். ஏன்னா ஆசைப்படலாம், இருங்க, வாழ்க்கையில எல்லாருமே ஆசைப்படலாம், இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு. ஆனா அதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை அருளக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கு.
சரி, யாருக்கு இருக்கு?
இறைவன் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும் இல்லையா?
நடக்கும்.
கூட்டி கொடுப்பது எங்களுக்கு ஒத்திரத்தின் முறையோ.
இந்த அம்மாவோட வசனத்தை பாருங்களே. ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். கதை பாடலை வரிசையா பாடுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை கொடுத்துருங்க.
காலையில நடிகர்காரங்க எல்லாரும் டீ குடிச்சுக்கணும், சாப்பிட்டுக்கணும்.
ம்
நாடக அமைப்பாளர் கூட இந்த பக்குவம் வராது, பண்பு வராது.
ஆ ஆ
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
உங்க பேருமா?
எங்கள் பேரா ஆரியமலை அடியார் சிவனடியார்.
ம், ஆரியமாலாவா? சிவனடியார்.
சிவனடியார்,
சிவனடியார்கள்ல மூன்று பெண்கள் இருந்தாங்கம்மா உங்களை மாதிரி. காரைக்கால் அம்மையார், புனிதவதியார், இன்னொருத்தர் யார் சுவாமி?
மங்கையர்கரசியார்.
இசைஞானியார். பிச்சு போடுவேன் பிச்சு.
எது எது எது
அதனால அவர்களை போன்று உங்களுடைய பெயர் என்ன சொன்னீங்க?
ஆரியமலை.
ஆரியமாலா. ஆரியமாலா ஏதோ ஒரு நாடகமே. அப்படியா? சரி இருக்கட்டும், நன்றிம்மா.
இருக்கட்டும். இங்க பாருங்களே,
காலையில் டீ சாப்பிட்டுக்கணும் எல்லாரும்.
ஆ, எல்லாருக்குமே எல்லாருக்குமே நான் என்னுடைய சார்பாக, நம்மளுடைய நம்ம குடும்பத்து சார்பாக வாங்கி கொடுத்தேன் டீ.
ஆ ஆமாம்.
ம் சரி, எல்லாருக்கும் காலையில டீ உண்டு, சரிங்களா? அதனால நன்றிம்மா.
அம்மா அம்மா இங்கே பாருங்க, வாங்கிக்கிங்க. நீங்கள் என்னது, நாங்கள் கை நிறையா சம்பளம் வாங்குறோம், நீங்கள் சிவன் அடியாருன்னு வேற சொல்கிறீங்க. இதை இல்லாத ஏழை வாழை எங்காச்சும் கொடுங்க, புண்ணியமாக போகும்.
இல்லை சாமி, இந்த முருகனை பற்றி எங்கள் சிவபெருமாளை பற்றி நீங்கள் பாடுனீங்க இங்கே இருந்து, அது எங்களுக்கு கொஞ்சம்.
சரி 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 சிறப்பு. சரி சரி.
அதுதான் பாருங்களேன், பணம் எல்லார்ட்டையுமே இருக்கு, அந்த பணத்தை கொடுக்கணுன்ற மனம் இருக்கு பாருங்க. சிவனடியாரே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சிவனே வந்து கொடுத்ததுக்கு சமானம் தான்.
இரு, ஒரே ஒரு சின்ன மாற்று கருத்து.
சொல்லுங்க.
மங்கையர்கரசியார் நான் சொன்னேன்ல, அதையே நீங்க இல்லைன்னு சொல்லி மறுத்தீங்க.
ம், மங்கையர்கரசியார் யாரு?
யாரு?
நின்ற சீர் நெடுமாறனுடைய மனைவி.
சரி
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல அவங்களும் ஒருத்தவங்க தான்.
சரி,
நான் ஒரு பேரை இரண்டு பேராக சொன்னேன், அது யாரு?
எப்படி? யாருன்னா புனிதவதி யாரு, காரைக்கால் அம்மையாரும் ஒண்ணுதான்.
ஆ, பரவாயில்ல, இந்த மாதிரி கவனமா நிக்கணும்.
ஏன்னா மந்திரம் ஆவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரம் ஆவது நீர், துதிக்கப்படுவது நீர்னு திருநீருக்கு சிறப்பு கொடுக்கிறார் திருநாவுக்கரசர்.
ஆ,
அழைத்தவர் யாருன்னா மங்கையர்கரசியார் அப்படிங்கிற சிறப்பு சிவனாரியார் பத்தி இதே பகுதியில் வந்து நிறைய பேசலாம்.
மங்கையர்கரசியார். ஆமா, அதனால
அதனால உனக்கு பார்த்து வந்த மாப்பிள்ளைய கூட்டி கொடுப்பேன் நீங்க சொல்லி பாடின பத்தியா, அந்த இடத்துல என்னை காமிச்சு கொடுக்குறேன்.
ம் ஏன்
ஏயா பாட்டை முடிச்ச உடனே என்ன தெரியுமா சொல்லிப்ப, நான் பதில் பாட்டு பாடுறேன், அப்ப கேள்வி பாட்டை ஒண்ணு இந்த ஆளு பாட தெரியாம நிக்கிறான், என்னை குத்தி காமிக்காம குத்தி காமிக்கிற பத்தியா?
இல்ல உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம்.
அப்படியா? ஒரு சோறு பதம் அப்படிங்களா?
ஆ, முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆளுக்கெல்லாம் எவ்வளவு தெரியும் தெரியாதுன்னு.
ஆ அப்படியா? அல்லுபகலும் இந்த ஆபத்தை கண்ணீர் விடுத்து
அல்லும் பகலும் இந்த வார்த்தை எடுத்து
அவனையோ தொலை இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் எல்லாத்தை கேளமா.
அப்படிலாம் கேட்க முடியாது, கேட்க முடியாது.
அதனால கேட்க முடியாதா?
அதனால கந்தன் கடம்பன் சிங்காரவேலன் அவன் தான் எனக்கு மாப்பிள்ளை.
அதனால என்ன பண்ண போற? ஆ ஏன் அவர் தான் மாப்பிள்ள.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா? வேண்டாமா? ஏன்னா நான் பாடிய பிறகு
திருட்டு நாரத முனியே
ஐயோ
திருட்டு நாரத முனியே
திணை குல குரத்தியின் திடத்திலும் பிதற்றீரு. திருட்டு நாரத முனிய முனிய முனிய.
அறிவிலா மடச்சிறுமி, அறிவிலா மடச்சிறுமி, நான் அடிக்கடி உரைப்பதை தடுத்தவ மதிக்கிறாய். அறிவிலா மடச்சிறுமி, நெறியுடனே நான் சொல்லும் நீதிதனை எண்ணாது, நெறியுடனே நான் சொல்லும் நீதிதனை எண்ணாது, எரிவெற்பு நுழைத்தார் செவித்தாய் காது கொள்ளாமல் இது தகுமோ நியாய வழியாகுமோ அறிவிலா மடச்சிறுமி. இந்த சூரியன் அஸ்தமாவுக்குள் உமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடத்தி வைக்க வேண்டாம். நான் ஆர்வமல்ல, என் மார்பில் இருந்து புரியுமல்ல. சென்று வருகிறேன். நாராயணா.
கந்தா கடம்பா சிங்கார வேளா, உன்னை ஆட்கொள்வதற்காகவே காத்துக் கொண்டிருக்கிறேன் முருகா. சீக்கிரம் ஓடோடி வர வேண்டும் முருகா.